Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு முறுக்கு ரெசிபி தான் பண்ண போகிறோம். முறுக்குனா pottukadalai murukku ஒரு கிலோ மாவில் நான் வந்து பண்ண போகிறேன். என்ன தீபாவளியெல்லாம் முடிஞ்சிருச்சு, முறுக்கெலாம் பண்ணுறீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக வந்து நான் எதுக்கு செஞ்சேன், என்ன பண்ணேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் எண்ணெயை வந்து பக்கத்தில் காய வச்சுட்டேன். ஏன்னா முன்னாடி எண்ணெய் காய வச்சுட்டு மாவு பிசைஞ்சு ஊற வைக்க வேணாம். முறுக்குக்கு வந்து மாவு ஊற வைக்கலாம் தேவையில்லை, அப்படியே பிசைஞ்சிட்டு நம்ம புளிஞ்சு விடுறது தான். அதனால் முன்னாடியே எண்ணெய் வந்து எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து மாவு நம்ம எப்படி போட்டு பிசையலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. ஒரு கிலோ அளவுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு. அடுத்ததாக ஒரு கால் கிலோ pottukadalai எடுத்திருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். இப்போ pottukadalai அரைச்சிட்டேன், ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் pottukadalai வந்து குருணை குருணையாக இருக்கும் கடைசியில், அதனால் கொஞ்சம் ஜலிச்சு எடுத்துக்கிட்டால் நல்லது. ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து மாவு ரெடியாக இருக்குது. இப்போது இப்போ இதில் நம்ம என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போமா. நான் வந்து இதில் நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம், சீரகம், எள், நமக்கு என்ன வேணுமோ அதை சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். நான் ஓமம் எள்ளு ரெண்டையுமே சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டால் கூட போதும். அடுத்ததாக பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். நான் வந்து இதில் காரம் எதுவும் சேர்த்துக்கல, வெறும் முறுக்கு தான் செய்ய போகிறேன். தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்துருவோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான முறுக்கு இது. நான் வந்து முள்ளு முறுக்கு தான் பண்ண போகிறேன். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து நான் காய வச்சுருக்கேன். நல்லா வெது வெதுப்பாக சூடாக இருக்குது. அந்த எண்ணெயை இப்போ மாவில் ஊற்றிடலாம். நல்லா பெரிய குழிக்கரண்டி பாருங்கள், குழம்பு கரண்டி. சூடாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம கை வச்சுக்கணும். நல்லா கலந்தாச்சு. எண்ணெயெல்லாம் ஊற்றி நல்லா கலந்துட்டோம். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து நம்ம உலக்கில் வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா உருண்டை திரண்டு இப்படி வரணும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நமக்கு புளியறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இப்படி கையை அமுத்துனா லைட்டாக உள்ளே போகணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து ரெடி பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா நான் வந்து முள்ளு முறுக்கு தான் செய்ய போகிறேன். அந்த மாதிரி முறுக்கு, அதாவது குச்சி முறுக்கு செய்ய போகிறேன். நான் வந்து நல்லா புளிஞ்சு சின்ன சின்ன முறுக்கெலாம் செய்யல, பெரிய முறுக்காக போட்டு எடுத்துடலாம். ஏன்னா நிறையா செய்கிறோம்னா இந்த மாதிரி செஞ்சுட்டா நமக்கு வேலை வந்து ஈஸியாக முடியும். அதுக்காகவே தான் இப்போ வந்து எல்லாம் எண்ணெய் தடவிடலாம். முறுக்கு புளியறதுக்கு முதல்ல ஆயுதங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் மாவு எடுத்து உலக்கில் போடணும். எண்ணெயெல்லாம் தடவியாச்சு. இந்த மாதிரி முறுக்கு செய்கிறப்பெல்லாம் நம்ம யோசிப்போம், சரி ரொம்ப ஈஸி, இதை வந்து அப்பப்போ நம்ம செஞ்சு வச்சுக்கலாம், வீட்டுக்கு செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு தோணுமா? அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா, இதெல்லாம் செஞ்சு முடிச்சா அதை போங்கப்பா, அதை யார் செய்கிறது அப்படின்னு ஆயிரும். அதுதான் நிஜம். எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் அப்படி தான். முறுக்கு செஞ்சு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா சரி வார வாரம் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவேன் இவங்க கிட்ட. ஆனால் பார்த்தீங்கன்னா வார வாரம் செய்ய மாட்டேன். இந்த முறுக்கு செய்கிறதே ஏதாவது ஒரு தேவை இருக்குதா அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி தான் செய்கிறாப்புல இருக்குது. முறுக்கு புளியறதுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து யாருமே பக்கத்தில் வர மாட்டாங்க. எவ்வளோ முறுக்கு செஞ்சாலும் நான் தான் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கணும். ஒருத்தர் வர கழுவி வைக்கிற வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனால் இந்த புளியறது எடுக்கிறது இதுக்கெல்லாம் யாருமே வரவே வரவே மாட்டாங்க கிட்டக்க. அவ்வளோதான். இப்போ வச்சு கொஞ்சம் எண்ணெய் வந்து காஞ்சிருச்சா நான் போட்டு பார்க்குறேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ புளிஞ்சு விடுவோம். பார்த்து எண்ணெயில் வேலை செய்கிறப்போ பார்த்து பக்குவமாக வேலை செய்யணும். சுடுது, சுட்டுருச்சு கையை ரொம்ப. அந்த ஆவி வந்து மேலே வருது. ரெகுலராக முறுக்கு செய்கிறவங்க ஏதாவது ட்ரிக்ஸ் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கையில் வந்து சூடு படாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அதுதான் நம்ம வீட்டில் செய்கிறதுனால தான் கையில எல்லாம் சூடுபடுது. என் கையில் பாருங்கள் எத்தனை அடி. இந்த காயை மறைஞ்சிச்சா அடுத்து இங்கே ஒரு சூடு, இந்த இங்கே ஒரு சூடு, அப்புறமா இந்த இந்த இடத்துல ஒரு சுருக்குன்னு ஒரு சூடு. இந்த கல் என்னை இந்த இந்த அடுப்பு வந்து என்னை ரொம்ப பழி வாங்கிட்டே இருக்கு. இப்படி ஒன்று ஒன்று வேக வேக நம்ம வந்து முறுக்குக்கு வந்து மாவு வந்து நிறச்சி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா டக்கு டக்குன்னு அதை எடுக்க புளிய வேகிற இது வந்து இது எப்படின்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா அது சைலண்ட்டாக ஆயிரும். அந்த மாதிரி வேக வச்சதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் வடிச்சிட்டு சூப்பராக எடுத்தாச்சு. நான் உள்ளேயே ஒரு ஒரு அமுத்து அமுத்துனே எல்லாம் நொறுங்கி போச்சு சல்லி சல்லியாக. அதான் சரி எடுத்தாச்சு. இப்போ எடுத்து ஒரு சல்லடையில் போட்டுடலாம். அப்போ இருக்கிற எண்ணெயும் நல்லா வடிஞ்சிரும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துருவோம். சூப்பரான ஒரு மொறு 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 மொறுன்னு ஒரு முறுக்கு வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் இதே போல் ஒரு கிலோவில் செய்யணும்னா இதே அளவுகளில் போட்டு செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் நின்று நம்ம புளிஞ்சு எடுக்கிறதா, நம்ம சின்ன சின்ன முறுக்கு போடுறத விட இந்த மாதிரி போடுறது ஈஸியான வேலை தான். அதனால இது மாதிரி செஞ்சுட்டேன் நான். இப்போ வந்து இந்த சம்படத்தில் தான் இது வந்து போட்டு எடுக்க போகிறேன். எதுக்காக அப்படின்னு கேட்பீங்க. இந்த முறுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், எதுக்கு தீபாவளியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முறுக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்பீங்கன்னு சொல்லிட்டு பிரியா வந்து தலை தீபாவளிக்கு வந்திருக்கு அவங்க வீட்டுக்கு. சரி நம்மளும் ஏதாவது கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முறுக்கு செஞ்சேன். இந்த சம்படம் ஒன்று வாங்கினேன். சரி இதுலேயே முறுக்கையும் போட்டு கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் வந்து முறுக்கு போடுறதுக்கு தான் இதை செஞ்சேன். வெறும் பாத்திரம் கொடுக்கக்கூடாது இல்லை, அதனால சரி பாத்திரத்தில் முறுக்கு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு. இப்போ இது எவ்வளோ வந்திருக்குன்னு நம்ம வந்து இப்போ வெயிட் பார்க்குறோம். இந்த பாத்திரத்தை வச்சிருவோம். ஐயோ இந்த பாத்திரம் ஒரு கிலோ இருக்கா? இந்த பாத்திரத்தோட வெயிட்டை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த முறுக்கு எடுத்து அதில் போட்டோம்னா எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்னு தெரிஞ்சிடும். ஒரு கிலோ முறுக்கு இருக்குமா? உள்ள பேப்பர் போட்டது வந்து பதினஞ்சு கிராம் வந்திருக்கு. அந்த பேப்பர் கூட பதினஞ்சு கிராம் இருக்கு. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுட்டேன். ஏய் கொட்டாது, போட்டாச்சு எல்லாத்தையும். ஒன்று முந்நூற்றம்பது இருக்குது. இவங்கெல்லாம் சேர்த்து நூற்றம்பது கிராம் சாப்பிட்ருப்பாங்க. ஒன்றரை கிலோ முறுக்கு வந்திருக்கு. அவ்வளோதான். காரம் மட்டும்லாம் கொடுக்கல, அது கூட ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது. அந்த ஸ்வீட் பாக்ஸையும் வச்சுட்டு நம்ம போய் சாயங்காலம் பிரியாவுக்கு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். அவ்வளோதான் நம்ம தீபாவளி பலகாரம். தலை தீபாவளிக்கு பலகாரம் செஞ்சு டப்பாவில் போட்டாச்சு. இப்போ மூடி வச்சுட்டு போய் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் சாயங்காலமாக. நாளைக்கு போகுதுன்னு நினைக்கிற பிரியா இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்துருவோம், நாளைக்கு நானும் இருக்க மாட்டேன், ஊருக்கு போயிடுவேன். அதனால் முன்கூட்டியே நான் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே ரெடி பண்ணி எல்லாம் பேக் பண்ணியாச்சு. சாயங்காலமாக போய் கொடுத்துட்டோம்னா எப்போ ஊருக்கு போகிறாளோ அப்போ எடுத்துகிட்டு போய்க்கட்டும். இவ்வளோ முறுக்கும் கொடுத்துட்டு பாதி முறுக்கை நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த முறுக்கை கொடுத்துட்டு மீதி பாதி முறுக்கு இவ்வளோ முறுக்குமா உனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒருத்தி தானே எதுக்கு உனக்கு இவ்வளோ முறுக்கு கொடுன்னு சொல்லிட்டு பாதியை தூக்கிட்டு வந்துடுவோம் நம்ம. இதே போல் உங்களுக்கும் முறுக்கு செஞ்சு கொடுத்து விடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்களும் யாருக்காவது உங்கள் சொந்தக்காரங்க இல்லை தெரிஞ்சவங்க இந்த மாதிரி யாருக்காவது இந்த மாதிரி பலகாரம்லாம் கொடுத்து விடணும்னா நம்ம வீட்டிலேயே செஞ்சு இந்த மாதிரி கொடுத்து விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து தீபாவளி டைமில் வந்து நிறைய எல்லார் வீட்டில் இருந்துமே பலகாரங்கள்லாம் வரும். அப்போ வந்து நமக்கு அவங்க பாத்திரத்தில் எதுனா கொடுத்துருந்தாங்கன்னா அதை ரிட்டன் கொடுக்குறப்ப சும்மா கொடுக்க முடியாது. அந்த மாதிரி சரி ஒரு நாலஞ்சு பாத்திரம் இருந்துச்சுன்னா ஒரு கால் கிலோ மாவு போட்டு டக்குன்னு ஒரு முறுக்கு போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அப்படியே எல்லார் வீட்டுக்கு கொடுத்து விட்றேன். ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியான வேலை தான். அவ்வளோதான், இதோட முடிச்சிட்டேன். இந்த முறுக்கை போய் நான் சாயங்காலம் தான் கொண்டு போய் கொடுக்கணும். இன்னும் நிறைய வேலை இருக்குது. இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக போனோம்னா தான் அங்கே போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேச பிடிக்க இதெல்லாம் சரியாக இருக்கும் டைம்.
அக்கா வீட்டு தீபாவளி சீரு.
இது நிஜமாவே இது வந்து பாத்தீங்கன்னா பயங்கர சர்ப்ரைஸ்.
அந்த ஸ்வீட்டு ஸ்வீட் வந்து நான் செய்யவும் இல்லை, நான் வாங்கவும் இல்லை. இது ஓசி ஸ்வீட்.
தீபாவளிக்கு நிறைய வந்ததுனால போச்சு.
ஆமா, நிறைய நம்ம வீட்டுல வந்து நிறைய ஸ்வீட் இருக்கு.
அம்மா, இது இது புடவை.
உன் கையாலேயே
இந்தாங்கக்கா புடவை, அது வாங்கு.
ஓ ட்ரெஸ் வா,
ஆ, இந்தாங்கக்கா.
வெற்றி இல்லாம நீங்க இது பிரியாக்கு மட்டும்
ஓகே நல்லா
ஆ, என்ன பண்றது
கொடுக்குறீங்க.
ஒண்ணுக்கு ரெண்டு புடவை இருக்கு.
வே- என்ன பண்றது, வெற்றி இல்லையே, வேலைக்கு போயிட்டாரு.
வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைக்கு, அதனால அப்புறமேல் வாங்கிக்கலாம்.
வீடியோல பார்த்து சந்தோஷப்படுத்திக்கிட்டோங்க.
அவ்வளவுதான், அக்கா வீட்டு சீர் முடிஞ்சு போச்சுப்பா. இதுக்குள்ள என்ன இருக்குன்னா நீங்க பார்க்க கூடாது.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. முறுக்கு இருக்கு,
வந்த உடனே பாத்துட்டியா?
ஆமா பார்த்துட்டேன். முறுக்கு இருக்கு. ஓகே, முறுக்கு தீபாவளிக்கு எங்க அம்மா செய்யவே இல்லைங்க. நான் செஞ்சதெல்லாம் காலி ஆயிடுச்சு.
அப்ப இப்போ நான் முறுக்கு செய்யலாம் தான் நினைச்சேன்.
அதனால
இப்போ எடுத்துட்டு வந்துட்டாங்களே, நான் மறுபடியும் அதுக்கு முறுக்கு செய்யறது?
ஆமா, ஏன்னா இந்த பாத்திரத்துல போட்டு நீங்க இது இதுல பாதி தான் இருக்கு, மீதியை போட்டு நீங்க கொடுத்துருங்க.
அதுதான் காமிச்சோமா.
ஆனா அம்மா கொண்டு வந்ததை பார்க்கணுமே.
ஆ,
ரொம்ப அநியாயம் காணா. அது ரொம்ப பெருசு இல்லைங்கக்கா, கஷ்டமா இருக்குங்கக்கா.
அதுதான் நேற்று இவ்வளோ பெரிய ட்ரம்ல எப்படி அவ்வளோ இருபத்தஞ்சு கிலோ முறுக்கு நாங்க எப்படி போடுறது?
இதுலயே பத்து கிலோ அரிசி பிடிக்கும் தானேங்கக்கா.
ஆ, இதுலயே பத்து கிலோ
இதுல கால்வாசி போட்டு மீதி இல்ல நான் காத்து நிரப்பி விடுறதா?
அதுதான் இந்த இவ்வளவுதான் பிடிக்கும் நம்ம குடுக்குற முறுக்கெல்லாம்.
ஏ இப்போ எழுதி வச்சிருக்காங்க ஐஸ் ரைஸ் ட்ரம்.
ஆன்ட்டி, இது வரைக்கும் கல்லு போட்டுருங்க. இது வரைக்கும் ஃபுல்லா கல்லு போட்டு மேலாப்புல.
இங்க பாருங்களேன், கல்லு போட்டு போட்டு தூக்கி போறது யாரு?
மாப்பிள்ளை எப்படியோ தூக்கிட்டு போறாரு, நமக்கு என்ன வந்துச்சு, தூக்கிட்டு
சரிதான்,
கல்லு போட்டு
போறது அவரோட.
இது க இது கரெக்டா இருக்குது.
தரலாங்க.
இதுலயே செய்ய வேண்டியதெல்லாம் போட்டு
இதெல்லாம் போகுதுல்ல, அந்த அக்கா போட்டு கொடுத்துருக்காங்க இதுல. நீ அந்த போட்டு
நான் கேக்குறேன், நாங்க அங்க நீ ஒரே ஆள், நீ எல்லாம் சாப்பிட்டுருவியா சொல்லு? நீ எல்லாம் சாப்பிடுறதா நாங்க
நிஜமாவே கஷ்டம் தான்.
அதனால பாதி எங்களுக்கு குத்துரு.
அதுலயே
இங்க பாருங்க அதுக்குள்ள இப்ப அதான் பண்ண போறோம். நாங்க முறுக்கு சாப்பிட போறோம்.
நீ சா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்கன்னா அது ஃபுல்லுமே போட்டு கொடுத்துருவோம்.
கஷ்டம் தாங்க.
ஆ, அப்ப உங்க ரெண்டு பேருக்கும்.
இதுவே நாங்க ரெண்டு பேர் சாப்பிடுறது அதிகம் தாங்க.
ஆமா,
இதுவே நாங்க ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவோம்.
இங்க பிரியாக்கு நாங்களே இன்னும் வந்து கொடுக்கவே இல்லை அம்மா வீட்டு சீர்.
அதனால எங்க ஏதாவது திருட்டு கொடுத்துட்டு போயிரு.
அதுக்குள்ள வந்து அக்கா வீட்டு சீர் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் சீரு. ஆமா,
ஏன்னா நாளைக்கு நான் ஊருக்கு போறேன், இருக்க மாட்டேன். அதனால இன்னைக்கே கொடுத்துடுறேன். அவ நாளைக்கு ஊருக்கு போறாளாம், அதனால இன்னைக்கே கொடுத்தாச்சு.
முறுக்கு நல்லா இருக்குது, நல்லா முறு முறுன்னு.
ஊருக்கு இல்ல, இங்க.
இங்க அதுவும் பக்கத்து வீடா இருந்தாலும் ஊர் தான்.
பக்கத்து ஊர்.
ஆமாப்பா. இல்லப்பா, இந்த முறை நான் போனா நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் வருவேன்.
எப்பா, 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 பாத்துக்கோங்கப்பா, வீராப்பா பாருங்கப்பா.
ஆமாப்பா, எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வரேன்.
ரெண்டு வாரம் இல்லக்கா.
இதுதான் ரொம்ப நாளா.
முறுக்கு.
ஏய், முறுக்கு ஆட்டை போட வரேன்.
கொடுக்க முடியாது.
அம்மா, அக்கா, நான் தான் பொட்டுக்கடலை அரைச்சேன். எனக்கு பார்க்க டேஸ்டா இருக்கு.
இல்ல, முறுக்கு நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ம்.
பொட்டுக்கல்ல அரைச்சதுக்கெல்லாம் முறுக்கு கேட்டா என்ன செய்யறது?
அப்ப நீ சாப்பிட்டே பார்க்கல, அதனாலதான் உனக்கு டேஸ்ட் அப்ப தெரியல.
ஆஹா, சுடும்போதே சாப்பிட்டேன்.
மா, அங்க இருந்து உங்க ரெண்டு பேரும் நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு தான் இருந்தாங்க.
அப்படியா?
நல்லா இருக்குமா?
எடுத்து போட போட.
இரநூறு கிராம் முறுக்கு அசுமாவே சாப்பிட்டுச்சு.
அதான் காலியா இருக்குங்க, பாதி காலி. அதான்
இல்ல, நாங்க ஃபுல்லா போட்டிருந்தோம் பிரியா, அது உடையாம அப்படியே ஃபுல்லா இருந்துச்சு.
அக்கா,
சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷு,
இப்ப சின்ன சின்னதா ஆயிடுச்சு.
உடைச்சதுனால. ஆமா,
டீக்கு சைட் டிஷ்ஷு, இந்த முறுக்கு அதுதான் விருப்பமே.
எல்லாத்துக்குமே சும்மாவே சாப்பிட்டுடலாம்டா.
இல்ல, நாங்க சாப்பிட்டு தான் கொண்டு வந்தோம்.
ஓ, இப்ப நீ ஆட்டி
நான் தான்.
அடுத்த அடுத்த முறை வந்து நான் செய்யும் போதே தூக்கிட்டு வந்துடுறேன்.